வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இப்ப நீங்க பாக்குறது ஹவர் கிளாஸுங்க. மேல இருக்கிற கிளாஸ்ல இருக்கிற மண்ணு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கீழே இருக்கிற கிளாஸ்ல விழ ஆரம்பிக்குங்க. நிறைய பேருடைய மனநிலை எப்படி தெரியுமா இருக்கு? மேல இருக்கிற கிளாஸ்ல இருக்கிற மண்ணு முழுவதும் கீழே இருக்கிற கிளாஸ்ல விழுகிறதுக்கு முன்னாடி அவங்க நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்கணும்ட்டு மன அழுத்தத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு அவங்க எதிர்பார்க்கிற டயத்துக்குள்ள அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடி நீங்கணும், உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையணும், இல்ல உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சார்ட் அவுட் ஆகணும், வேலையில முன்னேற்றங்கள் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி சில எதிர்பார்ப்புகளோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்துக்குள்ள இதெல்லாம் எனக்கு நடக்கணுங்கிற ஒரு மனநிலையில வாழ்றாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா மன அழுத்தம் அவங்களுக்கு அதிகமா வருது. ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணுங்க. மேல இருக்கிற கிளாஸ்ல இருக்கிற மண்ணு தீர போற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குங்க. ஆனா கடைசி நொடியில கூட மீதமுள்ள மண்ணு மேல இருந்து கீழே கிளாஸ்ல விழுகிறதுக்கு முன்னாடி கூட இறைவன் நம்ம வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்துவாருங்கிற நம்பிக்கை மட்டும் எக்காரணத்தை கொண்டு நம்ம இழந்துடக்கூடாதுங்க. நம்ம எதிர்பார்க்கிற டயத்துக்குள்ள எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோங்க. ஆனா இறைவனுடைய டைமிங்னு ஒண்ணு இருக்குங்க, டிவைன் டைமிங்னு ஒண்ணு இருக்கு. இக்கட்டான சூழ்நிலைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாங்க. ஆனா கடைசி நொடியில கூட பாத்தீங்கன்னா இறைவன் நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்துவாருங்க, அற்புதங்களை நிகழ்த்துவாரு. அப்ப இறைசக்தி எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் இறை நம்பிக்கையோட நம்ம இருக்கணுங்க. அந்த இறைவன் நம்மளை மீட்டெடுப்பாருங்கிற நம்பிக்கையை மட்டும் எக்காரணத்துக்கும் நம்ம இழந்துடக்கூடாது. சர்க்கஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, ட்ரப்பீஸ் ஆர்டிஸ்ட்னு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாரை பிடிச்சிட்டு மேல தொங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துல அந்த பாரை விட்டுட்டு உயர பறக்க ஆரம்பிப்பாங்க. அவங்க கீழே விழ போறதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் பார்ல தலைகளை தொங்கிக்கிட்டு இருப்பாருங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கீழே விழ போறவரை சரியான நேரத்துல வந்து அவர் கையில வச்சு பிடிச்சிருவாரு. அந்த மாதிரி தாங்க நம்முடைய வாழ்க்கையில இக்கட்டான சவாலான சூழ்நிலைகள் வரும்போது நம்ம அந்த இடத்துல பறந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். கீழே விழுந்துருமே அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல இருப்போம். ஆனா சரியான நேரத்துல வந்து இறைவன் நம்மளை மீட்டெடுப்பாருங்க. எப்படி தலையில தொங்கிட்டு இருந்தவர் வந்து கீழே விழ போறவரை அவர் கையில வச்சு காப்பாத்தினாரு, அந்த மாதிரி கடைசி நொடியில கூட இறைவன் நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்துவார், அற்புதங்களை நிகழ்த்துவாருங்கிற நம்பிக்கையை மட்டும் நம்ம இழந்துடக்கூடாதுங்க. மனதனுடைய ஒரு முக்கியமான தன்மையை நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. அதை விட ஒரு உயர்ந்த சக்தி இருக்கு அப்படிங்கறது அது உணர்ந்துச்சு அப்படின்னா அது அடங்கிருங்க. அதனாலதான் என்னுடைய வீடியோஸ்ல நான் அடிக்கடி சொல்ற விஷயம், இறைவன் கிட்ட உங்களை அர்ப்பணிச்சிடுங்க அப்படின்னு. நமக்கு அப்பாற்பட்டு ஒரு உயர்ந்த நிலை சக்தி இருக்கு, அதுகிட்ட நம்ம டோட்டலா சரண்டர் ஆயிட்டோம்னு வைங்களேன், மனம் அதனுடைய ஆதிக்கத்தை நம்ம மேல செலுத்த முடியாதுங்க. மனதை பொறுத்த வரைக்கும் அது வெளிப்படுத்தக்கூடிய நெகட்டிவான எண்ணங்கள், உணர்வுகள் மூலமா நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. அதுல இருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா நமக்கு அப்பாற்பட்டு ஒரு உயர்ந்த நிலை சக்தி இருக்கு அப்படிங்கிறத அது உணரணும். அதனாலதான் நம்ம சரணாகதி மனநிலையோட வாழ்றது அவசியங்க. மனம் எந்த அளவுக்கு நம்மளை கட்டுப்படுத்துது அப்படிங்கிற ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. அதற்காக சில உதாரணங்கள் உங்களுக்கு சொல்றேன். அமெரிக்கால ஒரு தூக்கு தண்டனை கைதி இருந்திருக்காரு. அவரை தூக்குல போடுற அன்னைக்கு அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு உங்களை நாங்க தூக்குல போடல, பாம்பு வச்சு உங்களை கொத்த விட போறோம், அந்த பாம்பு விஷம் உடல்ல ஏறி நீங்க இறந்துருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாம்புனா எல்லாரும் பயப்பட தான் செய்வாங்க. அதே மாதிரி அந்த கைதியும் ரொம்ப பயத்தோடையும் பீதியோடையும் இருந்திருக்காருங்க. அவர் தலையில ஒரு கருப்பு துணியை வச்சு மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, பாம்பு உங்களை கொத்த போகுதுன்னு சொல்லிட்டு ஊக்க வச்சு அவருடைய உடல்ல ரெண்டு இடத்துல குத்திருக்காங்க. அவரும் என்ன தெரியுமா நினைச்சிருக்காரு, பாம்பு குத்திருச்சு, விஷம் உடல்ல ஏறிடும், நம்ம செத்துருவோம் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு போயிட்டாருங்க. என்ன தெரியுமா நடந்தது, அடுத்த சில நிமிடங்கள்ல அவர் இறந்து போயிட்டாருங்க. அவருடைய உடலை அவங்க பரிசோதனை பண்ணி பார்த்ததுல என்ன தெரியுமா தெரிஞ்சுக்கிட்டாங்க, பாம்பனுடைய விஷம் அவருடைய உடல்ல இருந்திருக்குங்க. பாம்பு கிடையாதுங்க, வெறும் ஊக்க வச்சுதான் அந்த கைதினுடைய உடல்ல அவங்க குத்திருக்காங்க. ஆனா அந்த கைதி என்ன பண்ணியிருக்காரு, பாம்பு கொத்திருச்சு அப்படிங்கிற அந்த நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமா வெளிப்படுத்தி பயம் சார்ந்த உணர்வுகளை வெளிப்படுத்தின உடனே என்ன தெரியுமா நடந்திருக்கு, உடல் பாம்பு விஷயத்த உருவாக்கி இருக்குங்க. அதனாலதான் அவர் இறந்து போயிருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு மனம் உடலை கட்டுப்படுத்துது அப்படிங்கறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாங்க. நியூசிலாந்துல விக்டோரியா யூனிவர்சிட்டியில ஒரு சுவாரஸ்யமான ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வுக்காக ஒரு டம்மியான பார் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரிஜினல் பார் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த பார் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த பாரினுடைய லைட்டிங்கா இருக்கட்டும், மியூசிக் சிஸ்டமா இருக்கட்டும், அங்க நிறைய பாட்டில்ஸ் இருந்திருக்குங்க. உள்ளுக்குள்ள ஆல்கஹால் கிடையாது, எல்லாத்துக்குள்ளேயும் எனர்ஜி ட்ரிங்க் தான் இருந்திருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருக்க நிறைய இளைஞர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. புதுசா பார் தொடங்கியிருக்கோம், வாங்க எல்லாரும் குடிங்க அப்படின்ட்டு. இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த ஆம்பியன்ஸை பார்த்த உடனே அது பார்னு அவங்க முழுமையா நம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பாட்டில் இருக்கிற அந்த ட்ரிங்க்ஸ் அவங்க குடிச்சிருக்காங்க. குடிக்கும் போது அவங்களுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா இருந்தது, தான் போதை ஆயிடுவோம் அப்படிங்கிற அந்த மனநிலையோட அந்த எனர்ஜி ட்ரிங்கை குடிச்சிருக்காங்க. அப்படி குடிச்ச உடனே பாத்தீங்க அப்படின்னா அந்த இளைஞர்கள் எல்லாம் போதையா இருக்காங்க. ஆராய்ச்சியாளருக்கு இது ரொம்ப ஆச்சரியங்க. ஆனா என்ன தெரியுமா அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த இளைஞர்கள் வெறும் எனர்ஜி ட்ரிங்கை தான் குடிக்கிறாங்க, ஆனா நம்பிக்கையோட குடிக்கிறாங்க. இந்த பாட்டில குடிக்கும் போது போதை வருங்கிற எண்ணங்களை வெளிப்படுத்தி அவங்க நம்பிக்கையோட குடிக்கும் போது அவங்களுடைய உடல் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா போதை தரக்கூடிய கெமிக்கல்ஸ் சுரக்க ஆரம்பிக்குதுங்க. அதனாலதான் வெறும் எனர்ஜி ட்ரிங்க் கொடுத்து அந்த இளைஞர்கள் எல்லாம் போதையா இருக்காங்க. அப்ப இதுல இருந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த தெரிஞ்சுக்கணுங்க, மனம் எந்த அளவுக்கு நம்ம உடலை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இப்ப உடல்ல வரக்கூடிய வியாதிகளுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே நம்ம மனதை சரியா கையாளாம இருக்கிறதுனாலதாங்க. அதனாலதான் என்ன மாதிரி எண்ணங்கள் உணர்வுகளை நம்ம ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. மனதனுடைய ஆதிக்கத்துல இருந்து நம்ம விடுபட்டு வாழ்க்கையில நிம்மதியா வாழ்றதுக்கு இறை சக்தி கிட்ட நம்மளை முழுமையா அர்ப்பணிக்கணுங்க. வாழ்க்கையில சவாலான சூழ்நிலைகள் வரும், இக்கட்டான நிகழ்வுகள்லாம் வருங்க. அதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணிடாதீங்க. நீங்க ரியாக்ட் பண்ணாம அந்த நேரத்துல இறை சிந்தனையோட இருந்தீங்க அப்படின்னா இறை சக்தி அந்த நேரத்துல உங்க வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்துங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கையில அந்த மாதிரி நிறைய அற்புதங்களை அந்த இறை சக்தி நிகழ்த்தி இருக்குங்க. அந்த நம்பிக்கையில தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன். ஆன்மீகத்திலே உயர்ந்த விஷயம் எது தெரியுமா? உங்க வாழ்க்கையில நடக்கிற நிகழ்வுகளுக்கு நீங்க ரியாக்ட் பண்ணாம இருக்கணுங்க. இக்கட்டான சவாலான சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில வரும்போது அந்த நேரத்துல நீங்க ரியாக்ட் பண்ணாம உங்க சுவாசத்தை நல்லா மூணு தடவை இல்ல அஞ்சு தடவை ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இறைவனுடைய நாமத்தை சொல்லுங்க.
அந்த இறை சக்தி இந்த சூழ்நிலையிலிருந்து நீங்க கடந்து செல்வதற்கு உங்களை வழி நடத்துங்கிற அந்த நம்பிக்கையோட இருக்கும்போது நிச்சயமாக அந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்குங்க, அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கு. வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ற சவால்கள், போராட்டங்கள், இதை விட இறைவன் மிகப்பெரியவருங்கிற நம்பிக்கையை மட்டும் எக்காரணத்தை கொண்டு இழந்துடாதீங்க. இந்த வாழ்க்கைங்கிற கேம்ல நம்ம ரியாக்ட் பண்ணிடக்கூடாதுங்க. நம்ம ரியாக்ட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் மேலும் மேலும் கர்மாவை நம்ம சேர்த்துக்கிட்டே போறோம்னு அர்த்தம். சூழ்நிலைகள் எப்படினாலும் வரட்டும், மனிதர்கள் எப்படினாலும் நடந்துக்கிட்டோம், அந்த நேரத்துல நீங்க இறைவனை நினைக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயங்க. அந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் நீங்க இறைவனை நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா மேற்கொண்டு கர்மாவை நீங்க ஆட் பண்ணாம போவீங்க. அந்த சூழ்நிலையும் உங்களால எளிதாக கடந்து போக முடியுங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையில நீங்க வாழும்போதுதான் வாழ்க்கைங்கிற இந்த விளையாட்டுல நீங்க ஜெயிக்க முடியுங்க. நம்பிக்கை கொள், ஒருவனை யார் கைவிட்டாலும் அவன் நம்பும் இறைவன் அவனை ஒரு நாளும் கைவிட மாட்டார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.